Friends, மக்கள் எல்லாம் எப்படி நல்லா இருக்கீங்களா? நம்ம பயணம் வந்து நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கோம் எல்லா இடத்துக்குமே. இப்போ வந்து சிறுமலை, சின்னோண்டு மலை தான் சிறுமலை.
சீக்கிரம் ஆயிடுச்சுங்க.
ஜம்முன்னு போகிறோம், அதுவும் ஃபேமிலியோட போகிறோம், குட்டி பாப்பாவோட. குட்டி பாப்பா வந்து நல்லா பேசுவாங்க, ஜாலியாக இது பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் டைம் போகிறதே தெரியாது. இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ஒன் டே ட்ரிப்பு, சும்மா தஞ்சாவூர்லாம் ஷார்ட்டாக அப்படியே ஜம்முன்னு போகிறோம். சரிங்களா? நமக்கு வந்து எப்போதும் இப்படி பிடிச்சி நிற்போம் கேமராவை. இந்த தடவை அது பிரச்சனை கிடையாது, அதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க நமக்கு ஜம்முன்னு பிடிச்சிக்கிறதுக்கு, அதனால் பிரச்சனை இல்லை. இன்னொன்று நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும், ஓவராக எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? வேறு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவும் பண்ண முடியாது, சொல்லப்போனால் அதுவும் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அடக்கி அப்படியே உட்காந்துக்க வேண்டியது, வேடிக்கை பார்க்க வேண்டியது. நம்ம வந்து மேக்ஸிமம் வேடிக்கை பார்த்துட்டு தனக்கு தானே அப்படியே பேசிக்கிட்டு புலம்பிட்டு போக வேண்டியதுதான். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி கல்யாணம் ஆன நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது? சரிங்களா? பாருங்க, இந்த மலை வந்துருச்சு சிறுமலை. பாருங்க அப்படியே எப்படி இருக்குன்னு.
அப்பா சூப்பரா இருப்பா.
சிரிக்கிறியா? சூப்பரா இருக்கு சிரிக்கிற. பாப்பாவுக்கு வந்து அவுட்டிங் போனா ஜாலி தான் அப்படியே. ரோட பாருங்க, அதாவது நத்தம் ரோடு வந்து, நத்தம் ரோட்ல வந்து ரைட்டு கட்டாங்க கொஞ்சம் தூரத்துல. முன்னாடியே போர்டு போட்டிருப்பாங்க சிறுமலை ரைட் சைடில். அப்படியே வந்து அழகாக கட் பண்ணோம்னா ரெண்டு பக்கம் மரமெல்லாம் இருக்கு பாருங்க, அழகா நிழலா இருக்கு ஜம்முன்னு.
அப்பா நல்லா இருந்துச்சு.
அடிக்கடி நம்ம கொடைக்கானல் மலையெல்லாம் ஏறி இருக்கோம் ஜம்முன்னு. இது சின்னோண்டு மலை தான், கொஞ்சம் ஹேர்பின் பண்ணி கொஞ்சம் கூட இருக்கும். இருந்தாலும் travel ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, ஹைட் கம்மி தான் உங்களுக்கு. நம்ம ஒரு 3 மணி ஆயிடுச்சு இப்போ, 3 மணிக்கு மேலே தான் கிளம்புறோம். ஓரளவுக்கு வெயில் இருக்காது, போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறோம் ஜம்முன்னு. நல்ல ரெசார்ட்டாக தங்கணும் போயிட்டு. ரெசார்ட் மட்டும் நல்ல ரெசார்ட் கிடச்சிதுன்னா சூப்பராக இருக்கும். தேடிக்கிட்டு போய் மேலே போய் பார்த்துப்போம். நிறைய ரெசார்ட் இருக்குது இப்போ, கவலை இல்லை. என்ன ஒன்று, சனி ஞாயிறு வந்து கூட்டம் பயங்கரமாக இருக்கும், அவ்வளோதான் உங்களுக்கு. நம்ம வந்து இன்றைக்கி என்னைக்கு போகிறோம்? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை. ஏன்னா இதை முடிச்சுட்டு நம்ம அடுத்தது மறுநாள் வந்து காந்தலூர் போகிறோம். அந்த ப்ரோக்ராம் வேறு இருக்குது. அது மந்த்லி டூர் சொல்லுவோம்ல, தஞ்சாவூர் நடைபெற்று சங்கம் குரூப்போட. அது போன மாதம் வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து கூருக்கு போனோம், தலகாவரிலாம் போயிட்டு வந்தோம். இப்போ வந்து காந்தலூர். அதுக்கு அடுத்த மாதம் வேறு ஏதோட பிளான், வேறு ஒரு ஸ்பாட் பிளான் பண்ண பக்காவா. சரிங்களா? பரவாயில்ல. இன்றைக்கி வந்து வெயிலே இல்லை பாருங்கள், எப்படி இருக்கு கிளைமேட்னு. வெயில் இல்லை பாருங்கள், வெயில் இல்லாமல் அப்படியே மைல்டாக இருக்குது. நம்ம அந்த வர்க்கலா அந்த கடலோரத்தில் பயணம் பண்ணோம்ல, பயங்கர வெயில், தாங்கவே முடியல வெயில். அதனால நம்ம ரிட்டன் அப்படியே வந்துடும் டக்குன்னு. அடுத்தது டிசம்பர் மாதம் போய் போய் விட்டாச்சு. அது வரையும் லோக்கல் சுற்றுவோம் ஜாலியாக. சரிங்களா மக்கள்ஸ்? நம்ம வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஓகே
என்ன ஃப்ரெண்ட்ஸ் அது?
வாட்சன்
என்ன வாட்ச் இது? புதுசாக இருக்கு,
புது வாட்ச் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்கு, லைட்லாம் எரியுது, நல்லா இருக்கு.
லைட் லைட் கல கலந்து எரியும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜாலியாக இருக்கா உங்களுக்கு? லீவ் விட்டாச்சு.
4 டேஸ் லீவ் ஆச்சேப்ப.
என்னது?
4 டேஸ் லீவ் ஆச்சப்ப.
எதனால லீவ் விட்டாங்க?
அதா எதுக்குன்னா அமிர்தம்மாக்கு ஹாப்பி பர்த்டே.
ஓ, அமிர்தா அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டேவா? அதனால லீவ் விட்டுருக்காங்களா உனக்கு? Super super.
ஆமா,
How many days, எத்தனை டேஸ் மொத்தம் லீவ் விட்டுருக்காங்க?
4 டேஸ்.
4 டேஸ் லீவா? சரி, have you fun.
Fun. Hi friends, அங்கே பாருங்க, காடுக்கே வந்துட்டோம்.
காட்டுக்கு வந்தாச்சா? எப்படி இருக்கு காடு?
எப்போ எனக்கே பயமா இருக்குப்பா. எப்போ எனக்கே பயமா இருக்குப்பா காடை பார்த்தா.
நீ பயப்படியாப்பா?
எப்பா மங்கிலாம் இருக்கும்பா. என்னப்பா என்ன பிரயோஜனம் பாப்ப?
மங்கி என்ன பண்ணும் உங்களை? ம்
என்ன சாப்பாடு கேட்கும்.
ம் சரி மக்கள்ஸ், இப்போ உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து 50 ரூபா என்ட்ரி டிக்கெட்டு. அது இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்போம் நான் வந்து, சரிங்களா? அப்படியே இந்த அடிவாரத்துலேருந்து இப்போ ஏறிட்டு இருக்கோம், ஹில்ஸ் ஏறிட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு ஷார்ட் டூரேஷன் தான் ஹில்ஸ் வந்து உங்களுக்கு, ரொம்ப அதிகமான கிடையாது. அதுவும் பாருங்கள், வண்டி போக்குவரத்து இல்லை சுத்தமாக, இப்போ கம்மியாக தான் வண்டி போக்குவரத்து இப்போ. மக்கள்ஸ், இந்த சிறுமலையை பொறுத்த வரையும் மொத்தம் 18 ஹேர்பின் பெண்ட் இருக்குது. அந்த ஹேர்பின் பெண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு, ரொம்ப கஷ்டமான ஹேர்பின் பெண்ட்லாம் கிடையாது. ஈஸியாக டக்கு டக்குன்னு ஏறிடலாம். கிலோமீட்டர் ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. என்னென்னா அடுத்தடுத்து வந்துடும் அந்த ஹேர்பின் பெண்டு உங்களுக்கு ஈஸியாக டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்துடலாம். என்ன ஒன்று, சில இடத்துல வந்து ரோடு ரொம்ப சின்னதாக இருக்கும், அப்படியே அகலம் கம்மியாக இருக்கும், ரொம்ப அப்படியே அகலம் கம்மியாக ரொம்ப இதுவாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஷார்ட்டாக இருக்கும் ரோடு. அங்கங்கே போர்டு வச்சுருப்பாங்க உங்களுக்கு ஹேர்பின் பெண்டுக்கெல்லாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியான ஹேர்பின் பெண்டு தான் உங்களுக்கு. இப்போ என்ன ஒரு 12 ஹேர்பின் பெண்டு கிராஸ் பண்ணியிருப்போம் நம்ம வந்து. நல்லா கிளைமேட் வெளியில் கை வச்சோம்னா லைட்டாக சில்னஸ் இருக்குது. அப்படியே நம்ம வந்து வண்டியை எங்கேயுமே நிப்பாட்டலாங்க, வண்டி எங்கேயும் நிப்பாட்டாமல் அப்படியே வண்டியில் போயிட்டே இருக்கும் ஜம்முன்னு, சரிங்களா? நல்லா இருக்கு உண்மையிலே. அதாவது ஒரு 10-12 ஹேர்பின் பெண்ட் தாண்டினோடனே கிளைமேட்டே மாறிடுச்சு பாருங்க. அப்படியே அங்கே ரோடை பாருங்களேன், கிளைமேட்டே மாறிடுச்சு லைட்டாக. அப்படியே வெளியில் வந்து சில்னஸ் லைட்டாக இருக்குது. அப்படியே மணி வந்து 3 தான் ஆகுது. இந்த 3 மணிக்கே ஒரு சில்னஸ் இருக்குது, பரவாயில்ல.
காத்து
பாருங்க, இந்த மாதிரி சின்ன சில இடத்துல பாருங்க, ரோடு பாருங்க ரொம்ப அகலம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் அப்படியே போனோம்னா கொஞ்சம் அகலம் கூட இருக்குது ஒரு இடத்துல, சில இடத்துல. பரவாயில்ல, வந்து செல்ஃப் travel, பயப்படாமல் travel பண்ணலாம். மேக்ஸிமம் நம்ம எனக்கு பார்த்தீங்கன்னா பழகிடுச்சு, எல்லா இடத்துலையும் travel பண்ணி பழகிடுச்சு எனக்கு. அதனால் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓரளவுக்கு அப்படியே travel பண்ணிகிட்டு இருக்கேன் மேக்ஸிமம். மக்கள்ஸ் 18 ஹேர்பின் பெண்டும் தாண்டி வந்தாச்சு. இந்த ரைட் சைடில் தாண்டி வந்தோன்னா ரைட் சைடில் பாருங்கள், நல்ல ஒரு வாட்ச் டவர் இருக்கும். அழகாக வண்டியை நிப்பாட்டி மேலே ஏறி பார்க்கலாம். ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாடி ஏறணும் மேலே. வியூ சூப்பராக இருக்கும். நம்ம அடிக்கடி பார்த்தாச்சு இந்த வாட்ச் டவரில் வந்து. இன்னொன்று வண்டி நிப்பாட்டுறதுக்கான இடம் இல்லை, கார் நிப்பாட்டுற இடம் இல்லை. பார்ப்போம், தள்ளி பார்ப்போம். ஆச்சு இடம் இருந்துச்சுன்னா நிப்பாட்டி கொஞ்சம் வியூ பார்க்கலாம். இன்னொன்று டேர்னிங்காக இருக்குது. இந்த மாதிரி டேர்னிங்கில் வந்து என்றைக்கும் வண்டி நிப்பாட்டக்கூடாது, டேஞ்சரு. அதனால் நிப்பாட்டாமல் போகிறது மேக்ஸிமம் நல்லது. லெஃப்ட்டில் கடை இருக்குது, இந்த மாதிரி இடத்துல நிப்பாட்டி பார்க்கலாம். இருங்க, இறங்கி நிப்பாட்டுவோமா? நிப்பாட்டுவோம், வாங்க நிப்பாட்டுவோம். இப்போ நம்ம வந்து அப்படியே கீழே இறங்கியாச்சு மக்கள்ஸ். கீழே இறங்கி வந்தாச்சு. இங்கே பாருங்கள், வந்தோடனே இங்கே சின்ன கடை இருந்துச்சு, அது ஓரத்தில் வண்டி நிப்பாட்டிச்சு. அப்படியே இங்கே வந்து என்னென்னா மொடவாட்டுக்கால் ஃபேமஸ்ஸு, மொடவாட்டுக்கால், பெப்பரு, sirumalai வாழைப்பழம் செம ஃபேமஸ்ஸு. வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்ணும், அப்படியே வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? நம்ம வந்த டைம் வந்து டிராஃபிக்கே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது ஓரளவுக்கு, கூட்டமே இல்லைங்க. அந்த ஹேர்பின் பெண்லாம் நீங்கள் வந்து பார்த்து ஓட்டு, வண்டி ஓட்டுங்க. மேக்ஸிமம் இந்த ஹார்ன் அடிங்க, ஹார்ன் அடிச்சுட்டு வண்டியை ஓட்டுங்க மக்கள். சரிங்களா? சரி, அந்த வியூ பாயிண்ட் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? இந்த வாட்ச் டவர் வந்தாச்சு. நம்ம சும்மா கம்மி தாங்க படி ஏறலாம். பாப்பா வேறு இருக்குது, இப்போ தான் சாப்பிட்ருக்கு வேறு, அதனால் ஏற வேணாம். சும்மா அப்படியே அழகாக அந்த வியூவை மட்டும் பார்த்து ரசிப்போம் அப்படியே. சரிங்களா? பாருங்க, என்ன ஊருன்னு தெரியல, திண்டுக்கல் தான் நினைக்கிறேன். திண்டுக்கலே தெரியுது பக்காவா. நல்லா இருக்குங்க வியூ, செமையாக இருக்குது இந்த இடத்துல வந்து. உண்மையிலே நல்ல ஒர்த்தான இடம் sirumalai. கொஞ்சம் சில்னஸ் இருக்குது கிளைமேட் அப்படியே. இங்கே பாருங்கள், இந்த குழந்தை வந்து கையில் பாருங்கள் க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு. குளிருதா உனக்கு?
சாப்பிட்டு பாருங்க.
சாக்ஸுமா? டேய், அந்தளவு குளிரவே இல்லைடா, கூலிங் இல்லைடா.
எனக்கு குளிரும்பா,
எங்கே குளிருது உனக்கு?
எனக்கு காத்து வருது வெளியே ஓட்டும் போதே.
காரில் காற்று வருதா? என்ன பண்ணுறது பாருங்கள் மக்கள்ஸ். அதாவது நம்ம கொடைக்கானல் ஊட்டி போனால் எப்படி கிளைமேட் கூலிங்காக இருக்கும், அப்போ அந்த இது போடுவோம்ல, அதுக்காக வந்து இப்போயா போட்டுக்கிட்டு இருக்கு ஜம்முன்னு, க்ளவுஸை போட்டுட்டு இருக்கு கையில் ஜம்முன்னு. அந்த அளவுக்கு கூலிங் இருக்காது, அவங்க லைட்டாக தான் கூலிங் இருக்கும். ஒன்றும் இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கும் பயங்கரமான இடம்லாம் கிடையாது. சும்மா ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். நல்லா ரெசார்ட் எடுத்துக்கிட்டு தங்கிட்டு அழகாக ஃபேமிலியோட வந்து ஜஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இடம் தான் உங்களுக்கு சூப்பரான இடம். இன்னொன்று, நம்ம சோலோவாக வரல, ஃபேமிலியோட வந்திருக்கோமா, புள்ள கையை பிடிச்சிட்டு தான் நம்ம போக வேண்டியதாக இருக்குது அப்படியே.
மாடிக்கு
இது மேலே ஏற முடியாது, கஷ்டம். சரியா? வேண்டாம், ஓகேவா?
மேலே பூட்டியிருக்காங்களாம்ப்பா, அதனால் வேண்டாம். பாருங்கள், இந்த ட்ரிக்ஸ்லாம் நமக்கு தெரியாது. நம்ம அப்படியே வெகுளியாக ஏற முடியாதுங்கிறோம். வீட்டில் பார்த்தீங்களா டக்குன்னு அடித்தாங்க. அதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ், அதெல்லாம் தெரியணும் நமக்கு. அந்தளவுக்கு நமக்கு பக்கம் தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதோ சும்மா வெள்ளந்தியாக ஓட்டிகிட்டு இருக்கோம் வாழ்க்கையை. சிறுமலை உங்களை அன்போடு வரவேற்கிறது. அழகாக சிறுமலை உள்ள வந்தாச்சுங்க. வந்தோடனே பாருங்க, ரைட்டில் வந்து மம்மி டேடி,
மம்மி டாடி
மம்மி டேடியா இது ரெசார்ட்டு பேர்.
அப்பா.
பரவாயில்லங்க, ஒன்றும் கூட்டமே இல்லை அந்த அளவுக்கு. ஏதாவது இங்கே பாருங்க, ஸ்கைலேண்ட்னு ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அட்வென்ச்சர் பார்க்கு டைமிங் வந்து போட்டிருக்காங்க, 6 மணி டைமிங் போட்டிருக்காங்க. சரி, நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம். போயிட்டு ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமேல வருவாங்க. சரியா? உடனே சவுண்டு முக்குது பார்த்தீங்களா ஒரு ஆள். நம்ம ஆளு தான். டைம் இருக்குது, டைம் இருக்குது இன்னும். சரியா? டைம் வந்து 3:23 தான் ஆகுது. இன்னும் டைம் இருக்குது. சரியா?
சிறுமலையில் பார்த்தீங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஃபால்ஸ் இருக்குது. நாங்கள் போனப்போ தண்ணி கம்மியாக இருந்துச்சு. அடுத்தது பயோடைவர்சிட்டி பார்க்குன்னு ஒன்று இருக்குது. அங்கேயும் நாங்கள் வந்து வேலை முடியல, அதனால் போகல. அதுக்கப்புறம் மலை மேலே ஏறிட்டு நம்ம travel பண்ணோம். வெள்ளிமலை சிவன் கோயிலுக்கு போகலாங்க. இது மாதிரி வந்து லிமிட்டெட் பிளேஸ் தான் இங்கே உண்டு. வந்து இன்னும் அதிகமாக சுற்றி பார்க்கறது கிடையாதுங்க. நீட்டாக நம்ம ரெசார்ட்டில் ரூமை போட்டு ஜாலியாக ஃபேமிலியோடு வந்து ரிலாக்ஸ் பண்ணலாம். சரிங்களா மக்கள்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நல்லா கமெண்ட்டை போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Okay friends, bye.